பிடிசி யூனிவர்சல் தயாரிப்பில் அருள்நிதி நடிக்கும் டிமாண்டி காலனி டூ ஆகஸ்ட் பதினைந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மண்டையில மூளையாவது இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையை விட்ட எடப்பாடி பழனிசாமி கலாய்த்து தள்ளிய திமுக தலைகள்.
ஒருத்தர் இருக்கார், எதிர்க்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கார் இங்கே தமிழ்நாட்டில். அவர் நேற்று பேட்டி கொடுக்குறாரு. முதல்ல இல்லை நாட்டினுடைய நடப்பு புரிஞ்சிருக்கணும், இல்லை மண்டையில் மூளையாவது இருக்கணும். கலைஞருக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்து தமிழ் வெல்லும். பெரும்பாலும் அவர் கையெழுத்து கொடுக்கிற போது தமிழ் வெல்லும் தமிழ் வெல்லும் என்று சொல்லுதான் சொல்லி எழுதி கையெழுத்து போடுவார் பெரும்பாலும். இதெல்லாம் அண்ணா வாழ்க, அண்ணா புகழ் ஓங்குக, பெரியார் வாழ்க அப்படிதான் சொல்லி கையெழுத்து போடுவார். ஆக அந்த தமிழ் வெல்லும் எழுத்து தமிழ் தான் எழுதப்பட்டிருக்கு. இதை கூட அவர் பார்க்காம, இதை கூட புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நமக்கு வந்து வாச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நமக்கு வருத்தமாக இருக்கு.
கலைஞரின் நூற்றாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி கலைவாணர் அரங்கில் கலைஞர் நினைவு நாணயம் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், எல் முருகன் மற்றும் பாஜகவின் முக்கிய புள்ளிகள் கலந்து கொண்டனர். கலைஞரின் நாணய வெளியீட்டு நிகழ்ச்சியில் பாஜக திமுக நிர்வாகிகள் நெருக்கமாக காணப்பட்டனர். அப்போது கலைஞரை மிகச்சிறந்த தலைவர் என்று குறிப்பிட்ட ராஜ்நாத் சிங், அவர் மாநில அரசியல்வாதி இல்லை, தேசிய தலைவர் என்று புகழாரம் சூட்டினார். இதனை சுட்டிக்காட்டிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுக பாஜக ரகசிய உறவில் இருப்பதாக விமர்சித்தார். மேலும் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் நாணயம் வெளியிட்ட போது நாங்கள் ஆட்சியில் இருந்தும் பாஜகவை அழைக்கவில்லை, ஆனால் கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கு பாஜகவை அழைத்தது ஏன்? கலைஞர் உருவம் பொறித்த நாணயத்தில் இந்தி எழுத்துக்கள் ஏன் இருக்கிறது என எடப்பாடி பழனிசாமி சரமாரியாக கேள்வி எழுப்பினார். இந்த விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி வைத்த விமர்சனங்கள் விவாதத்தை கிளப்பிய நிலையில் திமுக எம்பி ஆ ராசா அதற்கு பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில், என்ன ஆனது எடப்பாடி பழனிசாமிக்கு? கலைஞரின் நூற்றாண்டை சிறப்பிக்கும் வகையில் மத்திய அரசு நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறது. இந்தியாவில் நாணயம் மற்றும் ரூபாய் நோட்டுகளை வெளியிடுவது மத்திய அரசுதான் என்பதால் மத்திய அரசில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக உள்ள ராஜ்நாத் சிங் இதில் கலந்து கொண்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு இதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? அதே போல கலைஞரின் உருவம் பொறித்த நாணயத்தில் இந்தி எழுத்து ஏன் இருக்கிறது என எடப்பாடி பழனிசாமி கேட்பதால் அவருக்கு என்ன ஆனது என்ற கவலை மேலும் அதிகரிக்கிறது.
இந்தியாவில் உள்ள நாணயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் ஆங்கிலமும் இந்தியும் இருப்பது வழக்கம். அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிடப்பட்டிருப்பதையும் அதிலும் இந்தி எழுத்துக்கள் இருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதை கூடவா எடப்பாடி பழனிசாமி அறிந்திருக்கவில்லை? முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுக்காக வெளியிடப்பட்டுள்ள நாணயத்தில்தான் தமிழ் வெல்லும் என்ற எழுத்துகள் பொறிக்கப்பட்டுள்ளது. இதை கூட உணராமல் எடப்பாடி பழனிசாமி உளறியிருப்பதால் அவரை எந்த லிஸ்டில் சேர்ப்பதென்றே புரியவில்லை என ஆ ராசா கடும் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அதே போல திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற முதல்வர் மு க ஸ்டாலின், முதலில் உங்களுக்கு அரசியல் தெரிந்திருக்க வேண்டும் அல்லது நாட்டினுடைய நடப்பு புரிந்திருக்க வேண்டும், மண்டையில் மூளையாவது கொஞ்சம் இருக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக சாடியுள்ளார்.
கலைஞருக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்து தமிழ் வெல்லும். பெரும்பாலும் அவர் கையெழுத்து கொடுக்கிற போது தமிழ் வெல்லும் தமிழ் வெல்லும் என்று சொல்லுதான் சொல்லி எழுதி கையெழுத்து போடுவார் பெரும்பாலும். இல்லைன்னா அண்ணா வாழ்க, அண்ணா புகழ் ஓங்குக, பெரியார் வாழ்க அப்படிதான் சொல்லி கையெழுத்து போடுவார். ஆக அந்த தமிழ் வெல்லும் எழுத்து தமிழ் தான் எழுதப்பட்டிருக்கு. இதை கூட அவர் பார்க்காம, இதை கூட புரிஞ்சிக்காம, தெரிஞ்சிக்காம இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நமக்கு வந்து வாச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நமக்கு வருத்தமாக இருக்கு. கேட்குறாரு, ஏன் ராகுல் காந்தி அழைக்கல? ஐயா எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தலை. அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு. அது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆக அந்த அடிப்படையில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. இந்த சராசரி அறிவை கூட தெரிஞ்சிக்காம ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார் என்பதுதான் நமக்கெல்லாம் வேதனையாக இருக்கிறது. கலைஞருக்கு நாணயம் வெளியிடுகிறது ஒன்றிய அரசு. அதனால்தான் ஒன்றிய அமைச்சர் அழைச்சி அந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறோம். இதில் எங்கே பழனிசாமிக்கு வலிக்குது அதான் நான் கேட்குறேன். எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டாங்க. யார் வெளியிட்டாங்க தெரியுமா? ஒன்றியத்திலிருந்து யாரும் வரல.
அவரே வெளியிட்டார், எடப்பாடி பழனிசாமியே வெளியிட்டார். ஏன்னா ஒன்றிய அரசு அவரை மதிக்கல, அவர் வந்து ஒரு முதலமைச்சராகவே நினைக்கல, ஏன் மனுஷனாகவே நினைக்கல, மாற மறுத்துட்டாங்க. இதுதான் அவருக்கு இருந்த மரியாதை. இன்னைக்கு நாம் அழைத்தவுடன் அடுத்த வினாடி ஒரு சொல் கூட தட்டாமல் ஒரு பதினைஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் வந்து நீங்கள் நடத்திட்டு போகணுன்னு, பதினஞ்சு நிமிஷம் என்ன, எவ்வளவு மணி நேரம்னாலும் இருந்து நான் காத்திருந்து நிகழ்ச்சி நடத்திட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தார். அதுதான் திமுகவுக்கு இருக்கக்கூடிய பெருமை, கலைஞருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. அம்மா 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 அம்மான்னு புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்கல்ல அதிமுகவினர். இப்போ பாக்கெட்லெல்லாம் படத்தை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல. அந்த அம்மையார் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? நான் கேட்குறேன், இது வரைக்கும் அவர்களால், அந்த அம்மையார் அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள், உருவாக்கப்பட்டவர்கள் ஒரு இரங்கற் கூட்டமாவது நடத்தியிருக்காங்களா? அந்த அம்மாவுக்கு ஒரு இரங்கற் கூட்டம், ஒரு இரங்கற் கூட்டத்தை கூட நடத்துவதற்கு யோக்கியதையற்றவர்கள் கலைஞருடைய விழாவை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று தான் நான் கேட்கிறேன். ராஜ்நாத் சிங் அவர்களை நாம் அழைச்சதுனால ஏதோ பாஜகவோட நம்ம உறவு வச்சுக்கிட்டோம், உறவு வச்சுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை கிளப்பி விட்ருக்காங்க. இது மீடியாவுக்கு ஒரு தீனி. ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு கோணத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திட்டினாலும் திமுக தான், வாழ்த்தினாலும் திமுக தான். நாங்கள்லாம் ரகசிய உறவெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை சொன்னாங்க, கலைஞரை பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்பார், ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்றே போதும் எங்களுக்கு.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.